வணக்கம் மக்களே. என்ன மக்களே, வீட்டுக்குள்ள CAPTAINCY TASK வேற லெவல்ல போச்சு போலயே. எனக்கு தெரிஞ்சு இந்த சீசனோட பெஸ்ட் டாஸ்க் நான் சொல்லுவேன் ப்ரோ. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த ஃபன் டாஸ்க் எல்லாத்தையும் அழிக்க தான் செஞ்சிருக்காங்க. பட் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இதுல ஃபன்னும் இருக்கு, பிசிக்கலும் இருக்கு. அப்ப காலங்காத்தால முதல் வீடியோல சொல்லியிருந்தேன், இது ஒரு பிசிக்கல் டாஸ்க் மாதிரி ஃபீல் ஆகுது. மேபி பிசிக்கல்ல கொண்டு போனால் போயிருவாங்க. இந்த டாஸ்க் அழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்னு சொன்னேன். ஆனா வெயிட் பண்ணி பார்த்ததுக்கு ஒருத்தா செம்ம ஃபன் இருந்துச்சு ப்ரோ. சத்தியமா சொல்றேன் ப்ரோ, அங்க இருந்த ஏழு பேருமே தரமான ஃபன் பண்ணாங்க. யாருமே யாருக்கிட்டையும் ஈகோ பார்க்கல, யாரும் யாருக்கிட்டையுமே அந்த இவன் என்னதான் அடிக்க ட்ரை பண்றான், இவன் என்னதான் காலி பண்ண ட்ரை பண்றான், இந்த மாதிரி எண்ணங்கள் இல்ல. எல்லாருமே டாஸ்க டாஸ்கா பார்த்தாங்க. செம ஃபன் போச்சு. முக்கியமா அந்த டாஸ்க பிளே பண்ண ஒரு சில பேருக்கான அந்த ஹியூமர் சென்ஸ் இருக்கு தெரியுமா, பிச்சு உதறிச்சு ப்ரோ. ஐயோ, திவ்யா எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு முக்கில போய் பிடிச்சிக்கிட்டு ஒரு முக்க பிடிச்சாங்க போய் உட்காந்துக்கிட்டாங்க ப்ரோ. இந்த பக்கம் ஆதிரையை பார்த்தா அவங்க ஒரு முக்கி, அரோரா பார்த்தா பாலை தேடி சுத்துறாங்க பாருல, அது எதெல்லாமோ பண்ணிட்டு இருக்கு. விக்ரம பொறுத்த வரைக்கும் பக்கத்துல யார் வந்தாலும் பிடிச்சி இழுத்து இழுத்து போட்டுறாப்புல. மொத்தத்துல இந்த டாஸ்க் வேற லெவல்ல ஃபன்னா போச்சு. கடைசியில ஒரு ரெண்டு ரவுண்ட் மட்டும் கொஞ்சம் பிசிக்கலா போச்சு. ஏன்னா கண்டிப்பா அப்படிதான் போகும். ஏன்னா ஒரு பால் ரெண்டு பால் இருக்கும்போது அந்த மாதிரி தான் போகும். ஆனா யாருமே யாரையும் குறை சொல்லல, யாரும் யாரையும் தப்பு சொல்ல, இவங்க வேனுக்குன்னே பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, எனக்கு அடிபட்டுச்சு, இந்த மாதிரி வார்த்தைகளை யாருமே யூஸ் பண்ணல. ஸோ இந்த டாஸ்க் இவ்வளவு தூரம் நமக்கு ஃபன்னா இருந்ததுக்கு முக்கிய காரணமே விஜே பாரு தான். நான் சத்தியமா சொல்றேன், இந்த இடத்துல நான் விஜே பாரு அவர்களுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏன்னு உங்களுக்கே தெரியும் ப்ரோ, ஏன் இந்த இடத்துல நான் நன்றி தெரிவிக்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், புரிஞ்சுப்பீங்க, நான் போக போக சொல்றேன். அந்த வகையில இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள ஏழு பேர் பிளே பண்ணாங்களா, அந்த ஏழு பேருமே தரமா பிளே பண்ணாங்க. பட் முதல் இரண்டு ரவுண்ட்ல கவனிக்கும் போது எனக்கு தெரிஞ்ச அமித் அவர்களுக்கு லைட்டா கண்ணு தெரிஞ்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. எனக்கு ஃபீல் ஆச்சு. ஏன்னா மத்த எல்லாருமே கண்ணு தெரியாம ரொம்ப திணறி அங்கேயுமா போயிட்டு இருந்தாங்க. பட் அமித் அவர்கள் மட்டும் ரொம்ப தெளிவா அந்த பாலை வந்து கரெக்டா அங்கங்க கொண்டு போன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. இதுல ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல விக்ரம் அவர்கள் கையில தான் பால் இல்ல, ஓகேவா. அப்ப விக்ரம் வந்து பந்து தேடி போயிட்டு இருக்காப்ல, பந்து எங்க இருக்கு, பந்து எங்க இருக்குன்னு சொல்லி போயிட்டு இருக்காப்ல. போயிட்டே இருக்கும்போது பார்த்தா கனி மாட்டிக்கிட்டாங்க. கனி சும்மா இருக்கணும்ல, ஏதோ ஒரு வார்த்தையை விட்டாங்க, ஓகேவா. ஏ என்கிட்ட வராங்கடா அப்படின்னு ஏதோ ஒண்ணு பேசினாங்க. பேசினோடனே ஓ பக்கத்துல யாரோ இருக்காங்க போலன்னு சொல்லிட்டு விக்ரம் டப்பு டேர்ன் பண்ணி பிடிச்சிட்டாப்ல. பிடிச்சி கவுத்தி போட்டு எதெல்லாமோ பண்றாப்ல, பிடிச்சி இழுக்காது என்னெல்லாமோ பண்ணாங்க ப்ரோ. சத்தியமா சொல்றேன், இந்த இடத்துல நான் கனிக்கு ஒரு பாராட்டுகள் கொடுப்பேன். ஏன்னா இந்த இடத்துல வேற ஒரு பீடை இருந்துச்சுன்னா இது வேற மாதிரி போயிருக்கும். வேற மாதிரி கொண்டு போய் நிறைய காடுகளை தூக்கி என்ன மட்டும் தான் அடிக்க ட்ரை பண்றான், என்ன மட்டும் தான் விக்ரம் வந்து என்ன மட்டும் தான் விக்ரம் வந்து டார்கெட் பண்றான், என்ன இந்த ஆட்டத்துல இருக்க கூடாதுன்னு நினைக்கிறான்னு சொல்லிட்டு கண்டிப்பா அந்த இடத்துல ஒரு கத்தி, கண்டிப்பா அந்த இடத்துல பயங்கரமா கத்தி அந்த அந்த டாஸ்கே நாசம் பண்ணிருப்பாங்க. ஆனா கனி அவர்கள் அப்படி பண்ணல. கனியை பொறுத்தவரைக்கும் ஏய் விடுறா டேய் விடுறா விடுறான்னு சொல்லிட்டு கனி படுத்தாங்க, எங்கம்மா உருள்றாங்க. சத்தியமா சொல்றேன் ப்ரோ, நான் இது எதிர்பார்க்கல. ஏன்னா நான் என்ன நினைச்சேன்னா கண்டிப்பா பிசிக்கலா போயிரும், ஒரு மாதிரி பிடிச்சி ரொம்ப ரஃபா பிளே பண்ண ஆரம்பி ஒரு மாதிரி ரூடா பிளே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, கண்டிப்பா பஞ்சாயத்து வரும்னு நினைச்சேன். ஆனா அந்த இடத்துல கனி ரொம்ப ஜாலியா படுத்து இப்ப இல்லாம உருள்றாங்க, அங்க எங்கம்மா கிடந்து உருண்டுட்டு இருக்காங்க. விக்ரம் கடைசியில எடுத்துட்டாப்ல, எப்படி விக்ரம் கடைசியில புடிங்கிட்டாப்ல. அதுக்கப்புறம் கனி ஐயோ பந்து கொடுங்கடா பந்து கொடுங்கடான்னு சொல்லிட்டு அப்படி உள்ள போகும்போது உள்ள போய் அடுத்த பந்துக்கு சண்டை போடுறதுக்கு முன்னாடி பஸ் அடிச்சிட்டாங்க. ஸோ கனி அவர்கள் ஃபர்ஸ்ட் வந்து எவிக்ட் ஆயிட்டாங்க. ஃபன்னா இருந்துச்சு, சத்தியமா ஃபன்னா இருந்துச்சு. நல்ல வேளை பீடை இல்லை. அடுத்த ரவுண்டு ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த ரவுண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சுபிக்ஷா மாட்டிக்கிட்டாங்க. அடுத்த ரவுண்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பால் கிடைக்கல. நிறைய பேர் பால் கிடைக்காம ஒரு முக்கா போய் முட்டுறாங்க, உருள்றாங்க, பெரல்றாங்க. ஏகப்பட்ட ஃபன் இருந்துச்சு ப்ரோ. சத்தியமா சொல்றேன். முக்கியமா திவ்யா அவங்க எப்படின்னு தெரியல ப்ரோ, கரெக்டா பந்தை தூக்குறாங்க, அப்படியே நல்லா வான்கோழி மாதிரி அப்படியே நடந்து போயிட்டு ஒரு முக்க போய் பிடிச்சிட்டு ஒரு முக்குக்குள்ள வச்சுட்டு அப்படியே போய் உட்கார்ந்துருது. சத்தமே விடுறது இல்லை, அந்த முக்கில் அப்படியே உட்கார்ந்துடுறாங்க. இந்த பக்கம் அமித்தை பொறுத்த வரைக்கும் பால் வச்சிருக்காரு. யாரா பக்கத்துல ரொம்ப டப்புன்னு பாலை தூக்கிட்டு ஒரு ஒரு ரொட்டேட் அடிக்காரு. அது அது எப்படின்னு எனக்கு தெரியல, மேபி உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சொல்லுங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள பல பேர் அவங்க பால் கையில வச்சிருக்கும் போதும் யாரா ஒருத்தர் பக்கத்துல வந்துட்டா ஓடுறங்க பேர்ல செவுத்துல தான் பல நேரங்களில் முட்டிருக்காங்க. ஆனா அமித்தை பொறுத்தவரைக்கும் ஸ்டார்டிங் ரெண்டு ரவுண்ட் கவனிச்சீங்கன்னா அவர் பெருசா செவுத்துல எல்லாம் முட்டவே இல்லை, ரொம்ப தெளிவா கரெக்டா ரவுண்டு போட்டார். அந்த பாலை பிடிச்சி கரெக்டா ரவுண்ட் போட்டுட்டு இருந்தார். அது எப்படின்னு எனக்கு புரியல, பட் ரவுண்டு போட்டார். ஓகேவா? அப்ப அந்த இடத்துல சேம் அதே மாதிரி விக்ரம் கையில தான் இது இல்ல, விக்ரம் அமித்லாம் சண்டை போட்டுட்டு இருந்திருப்பாங்க. அப்ப விக்ரம் கிட்ட திருப்பியும் பால் இல்ல. அப்ப விக்ரம் என்ன பண்றாருன்னா நேரா சுபிக்ஷா கிட்ட போறாரு. சுபிக்ஷா கிட்ட போய் சண்டையை போட்டு ஒரு உருட்டு உருட்டுனாப்புல சுபிக்ஷா விட்டு கொடுத்த மாதிரி விட்டு கொடுத்துட்டாங்க. மேபி சுபிக்ஷா வந்து விக்ரம் ஃபைட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டாங்களோ என்னமோ தெரியல, விட்டுட்டாங்க. ஓகேவா? அந்த இடத்துல சுபிக்ஷா அவுட் ஆயாச்சு. சோ அடுத்த ரவுண்ட்ல தான் வீட்டுக்குள்ள ஒரு சில பேருக்கான கண்ணை வந்து சரி பண்ணிட்டாங்க. ஏன்னா ஒரு சில பேர் தண்ணி கேட்டாங்க, அந்த மாதிரி விஷயம் இருக்கும்போது கண்ணை திரும்ப சரி பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் அமித்கான கேம் பிளே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் செம ஃபன்னு வந்துச்சு. சத்தியமா சொல்றேன் ப்ரோ, வேற லெவல் ஃபன். ஒரு கட்டத்துல விக்ரம் வந்து பாலை தூக்கி வச்சிருப்பாரு. ஓகேவா? விக்ரம் கிட்ட இருந்து பாலை புடுங்குறங்க பேர்ல நம்ம அரோரா அண்ட் ஆதிரை இந்த ரெண்டு பேரும் விக்ரம் மேல ஏறுறது என்ன, விக்ரம பிடிச்சு அடிக்கிறது என்ன, பாலை பிடிச்சு மிதிக்கிறது என்ன, வேற லெவல்ல சம்பவம் பண்ணிட்டாங்க. அது பார்க்கவே செம ஃபன்னா இருந்துச்சு ப்ரோ. சத்தியமா சொல்றேன், முதல் முறையா இந்த சீசன்ல ஒரு டாஸ்கை நம்ம பார்த்து சிரிச்சிருக்கோம், ஒரு டாக்ஸிக் கூட இல்லாம. வீட்டுக்குள்ள சுத்தமா டாக்ஸிக் இல்லாம சிரிச்சிருக்கோம். ஆனா ஒரு சில நேரங்களில் டாக்ஸிக் வந்துச்சு. கேமரா ஆங்கிள் டப்புன்னு வீட்டுக்குள்ள திருப்பும் போது அங்க ஒரு சில மூஞ்சி வந்து இப்படி உட்கார்ந்துருக்கும். விக்ரம் வந்து இப்படி வந்துட்டான், விக்ரம் வந்து விட்டு கொடுத்துட்டான், இப்படி பேசிட்டு இருக்கோம். ஒரு சில மூஞ்சி இருக்கும், பட் அங்க காட்டாம இங்க மட்டும் காட்டிட்டு இருந்திருக்கலாம், நல்லாவே இருந்திருக்கும். அந்த வகையில அந்த ரவுண்ட்ல நம்ம அரோரா ஆதிரை செம ஃபன் பண்ணிட்டாங்க. ஏன்னா அரோராக்கும் ஆதிரைக்கும் பால் கிடைக்கல, ஒரு பால் அங்கதான் கிடக்குது. ஓகேவா? ஒரு பால் மிச்சமா இருக்குது. அங்க வந்து வேற யாரெல்லாம் பால் வச்சிருந்தாங்கன்னா நம்ம திவ்யா பால் வச்சிருக்காங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அமித் வச்சிருக்காங்க, விக்ரம் வச்சிருக்காங்க. சோ மூணு பேர்கிட்ட பால் இருக்குது. ஓகேவா? மூணு பேர்கிட்ட பால் இருக்குது, இவங்க ரெண்டு பேர்கிட்ட பால் இல்ல. ஆதிரை அரோரா இவங்க ரெண்டு பேர்கிட்ட பால் இல்ல, ஒரு பால் மிச்சம் அங்கதான் கிடக்குது. ஆனா அது எங்க கிடக்குன்னா விக்ரம் பக்கத்துல கிடக்குது. அப்ப இவங்க ரெண்டு பேரும் குனிஞ்சுக்கிட்டே தேடுற பேர் போயிட்டு இருக்கும்போது கரெக்டா விக்ரம் பக்கத்துல போயிட்டா விக்ரம் கையை பிடிச்சி இழுத்து பொத்துன்னு போட்டுறாரு. டப்புன்னு இழுத்து போட்டுறாப்ல. அதுல கொஞ்சம் விக்ரம் ரூடா தான் பண்ணாப்ல. பட் என்ன பண்ண டாஸ்க் அப்படிங்கும்போது நம்ம அதுல என்ன சொல்லன்னு தெரியல, கொஞ்சம் ரூடா டப்பு டப்புன்னு இழுத்து போட்டாப்ல. அரோரா பொத்து பொத்துன்னு அந்த பொண்ணு விழுந்துக்கிட்டே இருக்கு ப்ரோ. அந்த பொண்ணு பொத்து பொத்துன்னு விழுந்துட்டே இருக்கு. விழ விழ அந்த பொண்ணு திரும்ப திரும்ப எந்திரிச்சு அந்த பக்கம் போகுது. ஆதிரை பிடிச்சி தள்ளி போடுறாங்க. தள்ளி போட தள்ளி போட யாராலையும் அந்த பந்து பக்கத்துல போக முடியல. பட் விக்ரம்க்கு தெரியாது அவர் பக்கத்துல இன்னொரு பால் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ரேண்டமா தான் பிடிச்சி தள்ளி போட்டுட்டு இருந்தார். அந்த பந்தை கடைசி வரைக்கும் எடுக்கல. போராட்டமா போயிட்டு இருக்கு. இதுல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திவ்யாவோட பந்து திவ்யாவோட பந்து எடுக்கிறதுக்கு போனா திவ்யா முட்டையை பிடிச்சி வச்சிருக்க மாதிரி இப்படி பிடிச்சி வச்சு உட்கார்ந்து இருக்காங்க, விட மாட்டுக்காங்க. அவங்க அவங்களுக்கான ஹியூமர் சென்ஸ்லாம் நல்லாவே இருந்துச்சு ப்ரோ. அவங்க பேசினது ஏ அரோரா அரோகரான்னு உருளு உருண்டுகிட்டே பந்தை தேடுன்னு சொல்லிட்டு கடந்து கத்திட்டு ஒரு மாதிரி ஃபன்னா போச்சு. அரோரா பொறுத்த வரைக்கும் இந்த பக்கம் உருள்றாங்க, அந்த பக்கம் ஆதிரை உருண்டுட்டு இருக்காங்க. உருண்டு உருண்டு பந்தை தேடுறாங்க. ஒரு காமன் நேரமா பந்தை காணும், பந்தை கண்டே பிடிக்க முடியல. இதுக்கெல்லாம் ஏகப்பட்ட ஃபன் போயிடுச்சு. அரோரா தூக்கி தூக்கி வீசுறதுன்னு அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட ஃபன். இதுல ஒரு கட்டத்துல விக்ரம் மேல ரெண்டு பேரும் பிடிச்சி ஏறுவாங்க. விக்ரம் பாலை பிடிச்சி மேல பிடிச்சி வச்சிருப்பாரா, அப்புறம் விக்ரம் மேல ஏறுவாங்க. ஏறும்போது விக்ரம் என்ன பண்ணுவாருன்னா அப்படி கையை மேல பிடிச்சி வச்சிருப்பாரு பந்து மேல. அப்ப நம்ம ஆதிரை அவங்க கையை பிடிச்சி மேல தொங்குவாங்க. டக்குன்னு ஒரு கையை இப்படி எடுத்துருவாரு. எடுத்துன்னு கையை ரிலீஸ் பண்ணோன்னே ஆதிரை பொத்துன்னு விழுந்துருவாங்க, தலை அடிக்க விழுவாங்க ப்ரோ. சத்தியமா சொல்றேன், நான் நான் ரைட்டு ஒரு கேஸ் ஆயிடுச்சு, பஞ்சாயத்து ஆகி போதா பஞ்சாயத்து ஆக போகுதுன்னு நினைச்சேன். ஆனா ஆதிரை ஒரு பிட்டு கூட பஞ்சாயத்து பண்ணல ப்ரோ. ஒருவேளை இந்த இடத்துல அந்த பீடை இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்னு நினைச்சு பாருங்களேன். ஒருவேளை அந்த பீடு அந்த இடத்துல இருந்திருந்தா கண்டிப்பா இது மிகப்பெரிய கேஸ் ஆக்கி இவன் இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான், அந்த கேமே ஃபேர் கிடையாது, இது மிகப்பெரிய அன்ஃபேர் கேம்னு சொல்லிட்டு ஒரு சண்டே போட்டு உருண்டிருப்பாங்க. நல்ல வேளை பீடை இல்லை, இதுக்கு தான் நான் நன்றிகள் சொன்னேன். ஓகேவா? அந்த வகையில் அவங்க விழுந்து எந்திரிச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படி தடை விடை கொடுத்து திருப்பி கண்ணை மாட்டோம்னு திருப்பி ஓகே அப்படி சொல்லி டாஸ்க்குள்ள போயிட்டாங்க. கடைசி கட்டமா பந்தை கண்டுபிடிச்சிட்டாங்க ஆதிரை. அரோராக்கு தான் பந்து கிடைக்கல. அரோரா தேடி தேடி பார்த்துட்டு முடியாம அந்த இடத்துல படுத்துட்டாங்க. அப்பா போங்கப்பா அப்படின்னு சொல்லி படுத்தாச்சு. ஸோ அந்த மாதிரி டாஸ்க்கை போய்கிட்டே இருக்கு. கடைசியில் கடைசி ஒரு மூணு பேர் மிச்சம் இருந்தாங்க. இதுக்கெல்லாம் விக்ரம் வந்து போராடி அவுட் ஆயிட்டாப்ல. அந்த இதுல ஃபன் இல்ல, ஒரு மாதிரி எல்லாருமே பந்தை தூக்கிட்டு முக்கு முக்கு போய் நின்னுட்டாங்க. அடுத்ததா கடைசி மூணு பேர் இருக்காங்க. திவ்யா, ஆதிரை, அமித் மூணு பேர் இருக்காங்க. ரெண்டு பால் தான். இதுல அமித் அவர்கள் ஒரு பாலை எப்படியே எடுத்துட்டாப்ல. அவர் எப்படியும் பாலை எடுத்துறாரு ப்ரோ. ஒரு மாதிரி வளர்ந்து வர இருக்காரா, கையை ஒரு மாதிரி விரிக்கிறாரு, ஒரு மாதிரி விரிச்சு தேடி இருந்தாலும் எடுத்துறாப்ல. அப்ப அமித் பால் எடுத்தாச்சு. ஒரு பால் மட்டும் இருக்கு. திவ்யா தேடுறாங்க பேர்ல தலைகீழ தேடுறாங்க, உருண்டு பிறண்டு தேடுறாங்க, செவுத்துல காலை வச்சு தேடுறாங்க, ஏதோ ஏதோ பண்றாங்க ப்ரோ, ஏதோ ஏதோ பண்றாங்க. இதுல செவருன்னு உடனே ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ஆக்சுவலா நாளைக்கு கோர் டாஸ்க் போல ப்ரோ. நான் சொன்னேன்ல ஒரு மாதிரி ஆக்டிவிட்டி ஏரியாவை ரெடி பண்ணிருக்காங்க, இது கோர் டாஸ்கா தான் இருக்கும்னு சொன்னேன்ல. இது ஆக்சுவலா கோர் டாஸ்க் தான் போல. ஆனா வேற லெவல் ஃபன் ப்ரோ, சத்தியமா சொல்றேன், வேற லெவல் ஃபன். அதுல திவ்யாலாம் வித்த காட்டுறாங்க உருண்டு பிறண்டு. திவ்யா கிட்ட இந்த சைடு உண்மையா நல்லா இருக்கு ப்ரோ. இந்த இந்த சைடு இருக்குல்ல, ஒரு ஒரு ஃபன் சைடு இருக்கு, செம்மையா இருக்கு. அவங்க விட்ட டைலாக் என்ன, ஏ பெரியப்பா எனக்கு வைக்காதடா பெரிய ஆப்பான்னு சொல்லிட்டு செம்ம ஃபன்னு ஃபன்னு தெரிச்சிச்சு அந்த இடத்துல. ஆதிரை ரொம்ப தெளிவா பால் எடுத்து தூக்கிட்டு ஒரு முக்குக்கு போயிட்டு ஏ திவ்யா எனக்கு இன்னும் பந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏமாத்திட்டாங்க. கடைசியில் திவ்யா வந்து அவுட் ஆயிட்டாங்க. அடுத்த ரவுண்டு கொஞ்சம் ரூடா போயிடுச்சு. கடைசி ரவுண்டை பொறுத்த வரைக்கும் அமித் வந்து அந்த டாஸ்க்கை வின் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப அக்ரெசிவ் ஆயிட்டாப்ல. ஒரு கட்டத்தில் நம்ம ஆதிரை வந்து காலை கட்டி பிடிச்சி நிற்பாங்க. ஒரு காலை உதறங்க பாரு, டப்பு டப்புன்னு ஆட்டிடுவார். அது நார்மலாக இருக்கும்போது அந்த மாதிரி காலை உதறி இருந்தால் ஃபேஸில் அடிபட்டிருக்காது. பட் இவங்க அந்த ஐ மாஸ்க் ஒன்று போட்டிருக்காங்களா, போட்டதுக்கு மேலே வந்து பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணியிருக்காங்க, அது டப்புன்னு குத்திரும் உள்ள. அப்போ அவங்களுக்கு குத்திச்சு போல. பட் அவங்க அதை பெருசாக எதுவுமே பண்ணல ப்ரோ, பரவாயில்ல பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த டாஸ்க்கை ரொம்ப ஸ்போர்ட்டிவாக கொண்டு போனாங்க. என்ன பொறுத்தவரைக்கும் இந்த சீசனோட பெஸ்ட் டாஸ்க்குன்னு நான் சொல்லுவேன். பெஸ்ட் டாஸ்க்குன்னு சொல்றோட இந்த டாஸ்க்கை பெஸ்ட்டாக ப்ளே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா கரெக்டான போட்டியாளர்கள், இந்த டாஸ்க்கு ஏத்த போட்டியாளர்கள். ஒருவேளை ஒரு சில பேர் கொஞ்சம் மாறி இருந்தாலும் இந்த டாஸ்க் வேற இடத்துக்கு போயிருக்கும், சொல்ல முடியாது ப்ரோ. காமு மாமா வந்தாலும் கொஞ்சம் ரூடா போயிருக்கும், வினோத் வந்தாலும் கொஞ்சம் ரூடா போயிருக்கும். பட் இவங்க எல்லாத்தையுமே ஃபன்னா எடுத்துட்டு ஒரு மாதிரி ஃபன்னா கொண்டு போயிட்டாங்க. வினோத் கொஞ்சம் ஃபன் மோடுக்கு வரணும். அவர் ரொம்ப ஒரு மாதிரி ஒரு கேங்கோட சேர்ந்துட்டு வன்ம மோடுக்கு போறாப்புல. இது கரெக்ட் கிடையாது. கரெக்டான ட்ராக்குக்கு இன்னும் வர வரல, வந்தா கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ நீங்க சொல்லுங்க, இந்த டாஸ்க் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபன்னா இருந்துச்சு? ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டா பெஸ்ட் டாஸ்க்.